அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாம் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவு பார்க்கும்போது நாம் வந்து கேரளாவில் இருக்க சித்ரலான்னு ஸ்ரீ மகாதேவர் டெம்பிள், அதாவது அங்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக பிளாக் மேஜிக், அதாவது செய்வினை செய்கிறவங்களுக்கு மருந்து கொடுக்குற ஒரு கோயில். அதில் வந்து ஒரு சில பேருக்கு அர்ச்சனை பண்ண போயிட்டுருக்கோம். நீங்கள் லைவில் வர விருப்பம் இருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவில் வந்து அந்த கோயிலை பற்றி முழுசாக விவரங்கள் சொல்லப்படும். அந்த கோயிலையும் நீங்கள் தாராளமாக பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போது இன்றைக்கி பதிவுக்கு போகலாம். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவ் லைக் ஆல் கைண்ட் of வீடியோஸ்ன்னு choose பண்ணிக்கோங்க. லைவ் வீடியோஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைக் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது. உங்களோட தெரிஞ்சவங்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறது நல்லதாக இருக்கும். அவங்களும் வீடியோவை பார்க்கலாம். இப்போ தேதி பார்த்தீங்கன்னா 11/10/2025, விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி திதி மாலை 4:47 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சஷ்டி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் மாலை 3:23 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு மிருகசீர்ஷம் நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா அமிர்த யோகமும் சித்த யோகமும் இருக்குது. நாள் சிறப்பாக தான் இருக்குது. என்ன புரட்டாசி மாதம்ங்கிறனால சுப காரியங்களை செய்ய முடியாது. சூரிய உதயம் காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 5:52க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை அதாவது இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 8:57லேருந்து 10:26 வரைக்கும் பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு உகந்த நேரம். யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் 1:24லேருந்து 2:54 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 5:58லேருந்து 7:28 வரைக்கும் இருக்குது. இப்போ பஞ்சமி திதியில் பயணம் செய்யலாம். சாமியிடம் வேண்டுறது, திருமணம், வீட்டில் சாமியாரை இறக்கிறது, எல்லாம் அமைக்கிறது எல்லாமே செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரமும் விஷ்ணு பலி, பெயர் சூட்ட, சீமந்தம், விருந்துண்ண, சாமி கும்பிட, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, ஆலயம் கட்ட துவங்கிறது, புது வீடு கூடி போக, குடமுழுக்கு, யாகம், 9 கோள் வேண்டி யாகம் பண்ணுறது, சாமி கும்பிடலாம். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஏற்றது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசிக்கு மகிழ்ச்சி, ரிஷப ராசிக்கு ஆதாயம், மிதுன ராசிக்கு அன்பு, கடக ராசிக்கு மேன்மை, சிம்ம ராசிக்கு துணிவு, கன்னி ராசிக்கு பகை, துலாம் ராசிக்கு நிதானம், விருச்சிக ராசிக்கு நஷ்டம், தனுசு ராசிக்கு தனம், மகர ராசிக்கு வெற்றி, கும்ப ராசிக்கு நன்மை, மீன ராசிக்கு தெளிவு. நாளை சிறப்பாக கொண்டு போக வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. எல்லாரும் இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு நாள் உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமும், கொஞ்சம் பொறுப்புகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனமும் இழக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பெருசாக எதுவும் யோசிக்காதீங்க, பெருசாக எதுவும் செய்யாதீங்க. உங்களோட பதட்டம் காரணமாக செய்கிற செயல்களில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் பேச்சுலேயும் பதட்டமும் வேதனையும் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். கோயிலுக்கு போகிறது, பிரார்த்தனை செய்கிறது, முக்கியமாக நீங்கள் காலையில் பைரவருக்கு ராகு காலத்தில் விளக்கு போடுறது ரொம்பவே உறுதியும் தன்னம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நாளை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு உங்கள் கையில் நீங்கள் தான் முடிவு எடுக்கணுமே தவிர, முடிஞ்ச அளவுக்கு செய்கிற வேலைகளை கரெக்டாக செய்யுங்க, பொறுமையாக செய்யுங்க. எந்த விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. முறையாக திட்டமிட்டு செஞ்சால் மட்டுமே கொஞ்சம் செயல்களை சரியாக செய்ய முடியும். தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க, குழப்பம் இல்லாமல் பார்த்துக்குங்க. பிரச்சனைகள் பெருசாகலாம். சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழில் கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உங்களோட அணுகுமுறையில் ஈகோ பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி பேச்சில் வன்மம் இருக்கிற மாதிரி இருக்கும். நட்பான அணுகுமுறை தொணக்கூட தேவை. குடும்பத்தாரோடையும் கூட பிறந்தவங்களோடையும் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் எழாமல் பார்த்துக்குங்க. பேச்சில் நிதானமும் பொறுமையும் தேவை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால செலவுகள் கூடுதலாக இருக்குது. செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாள். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மூட்டு வலி இல்லைன்னா தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பதட்டத்திலேருந்து விடுபட கோயிலுக்கு போயிட்டு வர்றது, கோயிலில் தியானம் பண்ணுறது நல்லது, உதவியாக இருக்கும் உங்களுக்கு. உங்களோட அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு, அதிர்ஷ்ட நேரம் காலை 10 மணிலேருந்து 11 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தந்தை. நாளை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் அதிகமாக பதட்டப்படாமல் நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. செய்கிற விஷயங்களில் காரியங்களில் குழப்பங்கள் இருக்குது. குடும்பத்துக்குள்ளேயும் தேவையில்லாத சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு போதுமான தைரியம் உங்ககிட்ட இருக்காது. தன்னம்பிக்கையும் உறுதியும் இன்றைக்கி உங்களுக்கு அவசியமாக தேவை. எதிர்மறை எண்ணங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு, நேர்மறையாக கொண்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் பைரவருக்கு விளக்கு போடுறது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஏன்னா மனசில் இருக்கிற பயம் பல காரியங்களில் பிரச்சனைகள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத பண பிரச்சனைகளும் சில குழப்பங்களும் ஏற்படலாம். சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் மும்முரமாக இருப்பீங்க. உங்களுக்கு அணுகுமுறை பார்த்திங்கன்னா எல்லாரையுமே தட்டி கொடுத்து வேலை வாங்குறது நல்லது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை முடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. நிலுவையில் நிற்க வச்சா அது பிரச்சனையாக முடியும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கூட தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்கும். அது நல்லுறவை பராமரிக்க முடியாது. மகிழ்ச்சியை சீர் குலைக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தொணக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாகவும் கேஷுவலாகவும் நடந்துக்குங்க. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்கி வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை ஏமாற்றத்தை அளிக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த தனவரவு இல்லை. அதே மாதிரி செலவுகள் பார்த்திங்கன்னா ஏகப்பட்டதாக இருக்கும். குடும்பத்தோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது. கடன் வாங்குகிற சூழ்நிலைகள் இருக்குது. பண விரயமாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டமும் உங்களோட உணர்ச்சி வசப்படுறதும் ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சாந்தமாக, அமைதியாக, பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட நேரம் பகல் 2 மணிலேருந்து 3 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தங்கை. ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு கவனமாக, நிதானமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சாதகமான நாளாக கிடையாது. இழப்புகள் கொஞ்சம் இருக்குது. ஏற்ற இறக்கங்களோட நாள் இருக்கிற மாதிரி இருக்கும். சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. மனசை அமைதியாகவும் பொறுமையாகவும் சமநிலையோடு வச்சிருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் யார்கிட்டையும் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. இல்லை நீங்கள் உங்களால் யார் கூடயும் சேர முடியலன்னா தனியாக ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பணப்பிரச்சனைகள், பணப்பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். நாளை வந்து சிறப்பாக கொண்டு போகணுன்னா பொறுமையும் நிதானமும் எல்லா விஷயத்துலையும் தேவைப்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் முன்னேற்றமான பலன்களை காண்றதுக்கு உங்களோட கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. சில வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அந்த வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லது. தவற விட்டிங்கன்னா அது பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. புத்திசாலித்தனமாக சூழ்நிலைகள், வேலைகளை செய்ய வேண்டியது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கிட்ட உங்களோட கருத்துக்களை, உணர்வுகளை திணிக்கிற மாதிரி இருக்குது. நல்லிணக்கத்தை தக்க வச்சுக்கொள்ள அத்தகைய எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு தொணக்கூட கேஷுவலாக பேசி பழகுனீங்கன்னா நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும், தொணக்கிட்ட மனசு விட்டு பேசி சில பிரச்சனைகளை தீர்க்கிறதும் நல்லது. உங்களோட பிரச்சனைகளுக்கு அவங்க ஆதரவாக இருக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட அலட்சியமான போக்குனால பண இழக்க நேரலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். சூழ்நிலைகளை பார்த்து சமாளிங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் பணத்தை வந்து கோட்டை விடாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட குழந்தையோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் உபாதைகள் இருக்குது. நீங்கள் பணத்துக்காக பணத்தை செலவு செஞ்சு பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட நேரம் காலையில் 11 மணிலேருந்து 12 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு சகோதரர். மிதுன ராசிக்காரங்க கவனம்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு நாள் நீங்கள் வேகமாகவும் விவேகமாகவும் செய்யக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுறுசுறுப்பும் தன்னம்பிக்கையும் நல்லாவே இருக்கும். பணவரவு நல்லா இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் விவேகமாக விரைந்து முடிவெடுக்க சாதகமான நாளாக தான் இருக்கும். உங்களோட உறுதியும் தைரியமான மனநிலையும் அது எல்லாமே உங்களோட திறமை காரணமாக உங்களோட லட்சியங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு குறை இருக்காது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். பணவரவு இருக்கிறதுனால குடும்பத்துக்காக இன்னைக்கு செலவு செய்கிறதுல திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பிரச்சனைகள் எதுவும் இல்லை. நாள் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சாதகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நேரத்தெல்லாம் வந்து வேலைகளை நேரத்தில் முடிக்கிற மாதிரி பார்க்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன தடை தாமதங்கள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு சிறப்பாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறது நல்லது. பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இனிமையான பேச்சு, துணையோட நல்ல ஒரு நல்லிணக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வளர்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் உரிய நாளாக தான் இருக்குது. எதிர்காலத்துக்காக சில விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கும் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் உகந்த நாள். தனக்கூட இனிமையான தருணங்களை அனுபவிக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணவரவு இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட தேவைகளை சமாளிக்க போதுமான பணம் உங்ககிட்ட நிறையவே இருக்குது. தேவைப்பட்டால் சின்ன சின்ன கடன் வாங்கலாம். அதுவும் தேவையில்லை. கொஞ்சம் பார்த்து எல்லாமே சந்தோஷத்துக்கான செலவுகள் தான். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் நல்லாவே வைத்திருக்க முடியும். சுறுசுறுப்பு நல்லா இருக்குது. நல்ல ஒரு ஈடுபாட்டோட நாள் போகும். உங்களோட அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட நேரம் மாலை 4 மணிலேருந்து 5 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அம்மா. நாளை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி கொஞ்சம் வேலைகள் எல்லாமே இருக்குது. நல்லாவே பலன்கள் இருக்குது. சூழ்நிலைகள் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருந்தாலும் உங்களோட மனசில் இருக்கிற உறுதியும் தைரியமும் எல்லாத்துக்கும் வெற்றி வாய்ப்புகளை குறைச்சாலும் பரவாயில்ல, சாதிக்க முடியிற நாளாக தான் இருக்கும். உங்களோட தினசரி தேவைகள் செயல்கள் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் உங்ககிட்ட இருக்கிற புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திட்டு நாளில் செய்யக்கூடிய காரியங்களில் பலன் தர விதமாக கொண்டு போங்க. குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதியாகவும் அமைதியான சூழ்நிலைகள் தான் இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையும் உறுதியும் வேலைகளை திறமையாக செஞ்சு முடித்து நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்கும். வேலைகளில் நல்ல ஒரு முன்னேற்றமும் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றமும் தெரியக்கூடிய நாளாக தான் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. பிளான் பண்ணி எல்லாத்தையும் செஞ்சுட்டு போகிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதல் காணப்படும். பிரச்சனைகள் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பேசி தீர்க்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கூட நல்லிணக்கத்தை மேற்கொண்டு நல்ல ஒரு துணைக்கூட வெளியில் போய் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுகிற விஷயங்கள் உங்களுக்கு சில விஷயங்களில் ஆதரவாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். சில விஷயங்களில் உதவியாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கூட மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. ஆனால் செலவுகளும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. குடும்பத்துக்காக கூடுதல் செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. பார்த்து நிதானமாக செலவுகளை கையாளுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. கொஞ்சம் பதட்டமாக அலைச்சல்னால கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் தங்க நிறம், அதிர்ஷ்டமான நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு மகன். சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு கவனமாக சிறப்பாக பொறுமையாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி கொஞ்சம் கவலையோடு இருக்கிற மாதிரி இருக்கும். பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செய்கிற செயல்களில் முடிஞ்ச அளவுக்கு கடினம் இருந்தாலும் உங்களோட கடின முயற்சியாலையும் கடின உழைப்பாலையும் அதை செஞ்சு முடிக்க முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. அது மூலிமா நல்ல பலனை காண முடியும். உறவினர்கள் வருகையால் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் பண செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகளை பார்த்து கையாளுங்க. பதட்டப்படாமல் பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. பசங்க கூட கொஞ்சம் பெற்றோர் கூடயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது, பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் உங்களோட பதட்டம் காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட நிலைமையை யோசித்து உங்களோட செயல்திறனை மேம்படுத்தி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் ஏற்படுறதுனால உங்களுக்கு வேலையில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போக வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பாதுகாப்பு இல்லாத உணர்வு தனக்கூட உறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். தனக்கிட்ட அதெல்லாம் வெளிப்படுத்தாமல் முடிஞ்ச அளவுக்கு கேஷுவலாக சூழ்நிலைகளை பொறுமையாக எடுத்துகிட்டு கொண்டு போகிறது நல்லது. நாளை பொறுத்தளவுக்கு பொறுமையாக கொண்டு போங்க. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு துணை மகிழ்ச்சியாக பேசி பழகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சில செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். செலவுகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வீண் விரயம் ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி தொல்லை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குளுமையான உணர்வுகளையோ குளிர்பானங்களையோ குடிக்கிறத தவிர்க்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட நேரம் பகல் 12 மணிலிருந்து 1 மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு அண்ணன். இந்த கன்னி ராசிக்காரங்க நாளை நிதானமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுப்பும் பொறுமையும் ரொம்பவே அவசியமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது.
இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நாளை கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் எல்லா விஷயத்துலையும் தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காதீங்க. எல்லாத்தையும் யதார்த்தமான அணுகுமுறையோட செயல்பட கொண்டு போக வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துலையும் செயல்கள்லையும் உணர்ச்சி வசப்படாதீங்க. நீங்கள் பதட்டத்தினால செய்கிற செயல்கள் காரியங்களில் அதிகமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க அமைதியாக இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த ஓரளவுக்கு பலன்கள் கிடைக்கும். வெளியில் போயிட்டு வர்றது நல்லது. தனியாக போனீங்கன்னா இன்னமும் நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மனசுக்கு வருத்தங்கள் அதிகமாக இருக்குது, குழப்பங்கள் அதிகமாக இருக்குது, பய உணர்வு அதிகமாக இருக்குது. பைரவருக்கு விளக்கு போடுறது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த யாரோட விஷயத்துலையும் தலை விடாதீங்க. பேசுகிற வார்த்தைகளில் பொறுமையும் நிதானமும் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டம். அது போராட்டமான வாழ்க்கை. எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு முடிக்க வேண்டியது அவசியம். உங்களோட திறமையும் முழு திறனையும் பயன்படுத்தி இன்றைக்கி நாளை வேலைகளை செஞ்சு முடிச்சிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். இல்லைன்னா கொஞ்சம் சில இன்னல்கள் வரா மாதிரி இருக்குது. அதை சமாளிக்கிறதுக்கு முடிகிறது பார்க்குறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தேவையில்லாத ஈகோ காட்டுற மாதிரி இருக்கும். உங்கள் மனசில் இருக்க பதட்டமும் பய உணர்வும் தனக்கிட்ட தான் கோபமாகவும் எரிச்சலாகவும் காட்டுவீங்க. அது உறவில் நல்லிணக்கத்தை சீர்குலைச்சி மகிழ்ச்சியை குறைச்சி பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், விவாதங்களை ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. துணைக்கிட்ட மனசு விட்டு பேசுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கையில் இருக்கிற சேமிப்பு கரைய வாய்ப்புகள் இருக்குது. வருமானம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக கையாளுங்க. பணத்தை விரயமோ தொலைக்கிறதோ இல்லாமல் இருக்கிறது நல்லது. உங்களோட கால்களில் தொடைகளில் வலி ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம். அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளி, அதிர்ஷ்ட நேரம் மாலை 3 மணிலேருந்து 4 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மகள். நாளை சிறப்பாக பொறுமையாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு உறுதியும் தைரியத்தோடையும் செயல்பட்டு இன்றைக்கி செயல்களில் வெற்றியும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய ஒரு நாள். உங்களோட தன்னம்பிக்கை அதிகரிக்கிற நாளாக தான் இருக்குது. சிலருக்கு எதிர்பாராத கோவில் தரிசனங்கள் ஏற்படலாம். அது உங்களுக்கு ரொம்பவே மனசுக்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் சிறப்பான நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத நாளாக தான் இருக்குது. உங்களை பொறுத்தளவுக்கு குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் இருக்கும். உறவினர்கள் கூட நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. துணையோடையும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையில் பணியாற்றும் முறையில் பார்த்தீங்கன்னா திறமை வெளிப்படுத்தி நல்ல ஒரு உங்களோட வேலைக்காக நல்ல பேர் எடுக்கிற மாதிரி இருக்கும். சிறப்பான வளர்ச்சியும் நல்ல ஒரு முன்னேற்றமும் தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட இனிமையான வார்த்தைகளை பேசி மகிழ்ச்சியாக ரெண்டு பேரும் பொருத்தமான ஜோடியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். மகிழ்ச்சியும் களிப்பையும் அனுபவிக்கக்கூடிய நாள். ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் ஏற்ற நாளாக இருக்குது. பசங்களோட எதிர்காலம் குறித்தும் பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளையும் பேசி முடிவெடுக்கக்கூடிய நாள். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் அதிக அளவில் இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு அதிகரிக்கிற வாய்ப்பு இருக்குது. உங்களோட மனசில் ஆழ்ந்த திருப்தி ஏற்படுற மாதிரி இருக்கும். பண விஷயத்தில் பிரச்சனைகள் எதுவும் இல்லை. வரவு நல்லாவே இருக்கும். சேமிப்பு அதிகமாகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த வித குறைபாடும் கிடையாது. முழு ஆரோக்கியத்தோட இருப்பீங்க. மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட நேரம் பகல் 1 மணிலேருந்து 2 மணி, அதிர்ஷ்டமான உறவு மனைவி. நாளை சிறப்பாக கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. மனசுக்கு நிறைவும் திருப்தியான மனநிலையும் இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு முக்கியமான விஷயங்களை நிறைவேற்றுறதுக்கு ஏற்ற ஒரு நாள். உங்களை நீங்களே எல்லா விஷயத்திலையும் சுறுசுறுப்பாகவும் விவேகமாகவும் யூஸ் பண்ணிக்குவீங்க. நல்ல ஒரு மனசுக்கு ஆறுதலும் நல்ல ஒரு அமைதியும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் திருப்தியும் நிலவும். பிரச்சனைகள் எதுவும் இல்லை. சாதகமான பலன்கள் நிறைய விஷயத்தில் இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. முன்னேற்றத்துக்கு குறை இருக்காது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கும் உங்களோட தனிப்பட்ட சுய முயற்சிக்கும் ஏற்ற பலன் தரக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் நல்ல ஒரு வளர்ச்சியும் இருக்கிற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். முறையாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கரெக்டாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பர்ஃபெக்டாக நாளை கொண்டு போங்க. சாதகமான பலன்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை உங்களுக்கு சாதகமாக எப்படி கொண்டு போகிறதுன்னு திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நேர்மையான போக்கு, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே கலந்த நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களோட நேர்மையை தனக்கூட புரிதல் அதிகமாகிறதுனால மனசுக்கு நிறைவும் திருப்தியும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். குடும்பத்தோடையும் சரி, துணை கூடயும் சரி மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் அதிக அளவில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டம் நல்லாவே இருக்கும். சேமிக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. அதுவும் பயனுள்ள விஷயங்களுக்கான செலவுகளாக இருக்கிறதுனால எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆன்மீக சக்தி காரணமாக ஸ்டேபிளான ஆரோக்கியம் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா. அதிர்ஷ்ட நேரம் காலை 8 மணிலேருந்து 9 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தந்தை. தனுசு ராசிக்கு சிறப்பான நாள், வளர்ச்சிக்குரிய நாள், முன்னேற்றத்துக்கும் எந்த ஒரு குறையும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. நாளை பொறுத்தளவுக்கு எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் அறிவுபூர்வமாக அணுக வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. எல்லா விஷயத்துலையும் பொறுமையும் நிதானமும் தேவை. செய்கிற செயல்கள் காரியங்களில் கடினமான முயற்சி தேவைப்படும். எல்லா விஷயத்தையும் தூக்கி போட்டுறாதீங்க. ஒரு முயற்சியிலே நடக்கலைன்னு வெறுப்படையாதீங்க. உங்ககிட்ட கொஞ்சம் பதட்டமும் பய உணர்வும் இருக்குது. அதனால் சில செய்கிற காரியங்களில் தடை தாமதங்கள் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத சச்சரவுகள் இருக்கலாம். சூழ்நிலைகளை பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாளுங்க. பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். கூட பிறந்தவங்களோட வாக்குவாதம் தவிருங்க. துணை கூட புரிதலையும் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் காட்ட வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறன் அதிகமாக தேவைப்படுது. அப்போ தான் நல்ல பலன் கிடைக்கும். மேலதிகாரிகள் நல்ல மதிப்பை பெறத்துக்கு வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டியது அவசியம். செய்கிற வேலைகளில் பதட்டத்தெல்லாம் வச்சுக்கிட்டு தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. சிறப்பான அணுகுமுறை எல்லா விஷயத்துலையும் இருந்ததுன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மோதல் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். பேசும்போது வார்த்தைகளை ரொம்பவே கவனம். எந்த எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போங்க. சீரியஸாக எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்கி வாக்குவாதம் விவாதம் பண்ணாதீங்க. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் சம்மந்தமான முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. முதலீடுகள் ஈடுபடுறதில் எல்லாத்தையும் தள்ளி வைங்க. இன்றைக்கி வருமானம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பிளான் பண்ணிவிட்டு வருத்தப்படாதீங்க. சேமிக்கிறதும் ரொம்பவே கடினமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி இல்லைன்னா சாப்பாடு சம்மந்தமான பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் சிறப்பான கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உங்களோட அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு, அதிர்ஷ்ட நேரம் மாலை 5 மணிலேருந்து 6 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மகன். நாளை வந்து மகர ராசிக்காரங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நிதானமாக யோசித்து பொறுமையாக கொண்டு போக வேண்டியது அவசியம். கவலைப்படாத நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு உறுதியும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக அவசியம் தேவை. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே ஊக்குவிக்கிற மாதிரி சில விஷயங்களை செய்ய வேண்டியது அவசியம். நல்ல ஒரு திருப்தி காணணும்னா மனசில் ஏகப்பட்ட குழப்பங்கள், பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒதுக்கி வைங்க. பய உணர்வை தவிர்த்துருங்க. பண விஷயத்தில் கவனமாக இருங்க. தேவையில்லாத பாதுகாப்பு இல்லாத உணர்வை மனசில் போட்டு எல்லா விஷயத்தையும் குழப்பாதீங்க. குடும்பத்தாரோடையும் தனக்கூடையும் பேசும்போது நிதானம் தேவை. சூழ்நிலைகளை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் பெரிய பாராட்டெல்லாம் இல்லை. உங்களோட திறமைகளை முழுசாக பயன்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. செயல்திறனில் கவனமாக வேலைகளை திட்டமிட்டு செய்யுங்க. பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. தனக்கூட கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து போங்க. அவங்களோட கருத்துக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கொடுங்க. நட்பான உறவு முறை தேவை. உங்களோட பண பிரச்சனையை தொணக்கிட்ட எந்த ஒரு விஷயத்துக்காகவும் திணிக்காதீங்க. அது தேவையில்லாத சில சூழ்நிலைகளை உருவாக்குற மாதிரி இருக்குது. எல்லா விஷயத்தையும் தொணக்கிட மனசு விட்டு பேசுறது இன்னைக்கு புரிதல் அதிகப்படுத்த உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சொல்லிக்கிற அளவுக்கு திருப்திகரமாக இல்லை. சேமிப்பு குறைய வாய்ப்புகள் இருக்குது. செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்துங்க. பணம் விரயமாகாமையோ பண இழப்பு ஏற்படாமையோ பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த மனநிலை தேவைப்படுது. மனசில் ஏகப்பட்ட பதட்டம், குழப்பம் அது அத்தனையும் ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க. கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட நேரம் காலை 10 மணிலிருந்து 11 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு சகோதரி, அக்காவாக இருந்தாலும் தங்கையாக இருந்தாலும் சில விஷயங்கள் அவங்க மூலியமாக சாதகமாக இருக்குது. நாளை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு பொறுமை அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசி மீன ராசி. இன்னைக்கு வந்து முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பும் உற்சாகமும் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு உறுதி இருக்கிற மாதிரி இருக்குது. அது வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களோட மன ஆற்றலும் நேர்மறையான எண்ணங்களும் இருந்தாலே போதும். நாள் முழுக்க உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம், வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு குறை இருக்காது. பணவரவு தாராளமாக இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பும் உற்சாகமும் இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலன்கள் கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை கொஞ்சம் எல்லா பிரச்சனையும் பொறுமையாக சுமூகமாக முடிச்சுட்டு உங்களோட வேலைகளை மேம்படுத்தி கொள்வது ரொம்பவே அவசியம். எந்த ஒரு விஷயத்துலையும் கவன சிதறல் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வேலைகளில் பெரிய பாதிப்புகள் இல்லை. வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி நாள் முழுக்க நடந்துக்குவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல உறவு பிணைப்பை ஏற்படுத்தும். சந்தோஷத்துக்கும் மனநிறைவுக்கும் குறைவு இருக்காது. சாதகமான பலன்கள் நல்லாவே இருக்குது. துணக்கூட இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை ஸ்திரமாக இருக்குது. எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். கையில் உபரி பணமே இருக்கிற மாதிரி இருக்குது. அதை அப்படியே ஆக்கப்பூர்வமான வகையில் சேமிக்கிறதுக்கும் பயன்படுத்துறதும் நல்லது. செலவுகள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் பண விஷயத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். மீன ராசிக்கு அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட நேரம் பகல் 1 மணிலிருந்து 2 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அம்மா. மீன ராசியை பொறுத்தளவுக்கு சிறப்பான வளர்ச்சியான பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்படாமல் ஜாலியாக நாளை கொண்டு போங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Notifications all kind of videos வரா மாதிரி. இன்றைக்கி லைவ் வர நேரத்தில் கோயிலை பார்க்குற மாதிரி இருக்கும். அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. சில விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட தேவைகளை உங்களோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட ராசியும் சொல்லுங்கள். எத்தனை பேர் எந்த ராசிக்காரங்க அதிகமாக பார்க்குறீங்கன்றது தெரியும். உங்களோட எதிர்பார்ப்புகள் என்ன, அதாவது ராசி சம்பந்தமான, ஜாதகம் சம்பந்தமான கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கேட்கலாம். அதுக்கு பதிலளிக்க நாங்கள் தயாராக இருக்கோம். வெறும் லைவ்னு வரும்போது அதை சரியாக யாரும் பயன்படுத்திக்கிறது இல்லை. எல்லாமே பாசிங், அதாவது யூசர் வந்துட்டு பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கீங்க. ரெகுலராக வந்தீங்கன்னா லைவில் போடுறதுக்கும் வரதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்குது. சில விஷயங்கள் முன்னேற்பாடாக எடுத்து முன்னாடி வந்து செய்யணும்னு விருப்பப்படுறோம். அதனால் உங்களோட தேவைகளை சொன்னீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட செயல்கள் இருக்கும். நன்றி, வணக்கம்.